இருபதாயிரம் ரூபா சம்பளம். ஆமாங்க, டுவெண்ட்டி தௌசண்ட் வேலை ரெடியாக இருக்குது. எங்கே சார்னு கேட்குறீங்களா? அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் வால்ரஸ் குரூப் திருப்பூர். thenkasi மாவட்டங்க, நல்லா நோட் பண்ணிக்கங்க. thenkasi மாவட்டத்தில் வீடுகள், கடைகள் இங்கெல்லாம் போய் கணக்கெடுக்கணும். இந்த ஃபீல்டு work பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே, சென்சர்ஸ், அந்த மாதிரி கணக்கெடுத்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணணும். அதற்கு நிறைய பேர் பெண்கள் தேவைங்க. பெண்கள், அதுவும் டென்த்து டுவெல்த்து பன்னெண்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படித்த பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. லைஃப்பில் உழைச்சி முன்னுக்கு வரணும், நல்ல ஒரு ஹார்ட் work பண்ணணும் அப்படிங்கிற பெண்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய். அது எப்படின்னா அவங்களுடைய திறமை, அனுபவம், உழைப்பு இதுக்கு ஏற்ற வகையில் அந்த சேலரி பிரித்து கொடுப்பாங்க. உணவு தங்குமிடம் கொடுத்துட்றாங்க ஃப்ரீ. விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க. Nine four eight nine four seven nine five zero seven. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது நான்கு ஏழு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஏழு. நோட் பண்ணிட்டீங்களா? ஒரு முக்கியமான அறிவிப்பு சொல்கிறாங்க. களப்பணியில், அதாவது ஃபீல்டு ஒர்க்கில் ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். டைம் பாஸ் பண்ணுறவங்க, சும்மா வந்து எதையாவது பேசணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் தயவு செய்து வேலை வேணும்னு நினைக்கிறவங்க, ஃபீல்டு work பண்ணி களப்பணியில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வேலை ரெடி, சம்பளம் இருபதாயிரம் ரூபாய், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அற்புதம் மூலிகை சாம்பிராணி. இவங்களை நீங்கள் ஈஸியாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். பார்ட் டைம், ஃபுல் டைம் வீட்டிலேருந்து ஒரு business பண்ணணும்னு நினைக்கிறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணுறாங்க. இவங்க என்னென்ன ப்ராடக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய மூலிகைகளை வச்சு விதவிதமான மூலிகை சாம்பிராணிலாம் பண்ணுறாங்க. அதை சேல்ஸும் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம், அல்லது நீங்கள் ஒரு சின்னதாக வீட்டிலேருந்து ஒரு குட்டி business பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து தயாராகலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள், எஜுகேஷ்னல் டாய்ஸ், பூஜை பொருட்கள், இப்படி எல்லா விதமான ஒர்க்கும் இவங்க வந்து நூதனமாக நுண்கலை பொருட்கள்லாம் விற்பனை செய்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். business பண்ணி ஈஸியாக ஒரு வருமானம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. முதலீடு இல்லைங்கிறாங்க. ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைங்கிறாங்க. ஸோ தாராளமாக அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. இவங்களோட காண்டாக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய குழுவில் இணைஞ்சிக்குங்க. ஒரு business குழுக்கு தனியாக ஒரு டீம் வச்சுருக்காங்க. அதில் இணைந்து கொண்டு நீங்கள் ஈஸியாக ஜெயிக்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அற்புதம், நிச்சயமாக ஒரு அற்புதமான விஷயந்தான். காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, nine zero nine two six three double five seven eight. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு மூன்று ஐந்து ஐந்து ஏழு எட்டு. நோட் பண்ணிட்டீங்களா?
இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பயன்படும். அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மூலமாக அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். சரிங்களா? கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. இந்த செய்தியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்ரஸ் குரூப் திருப்பூர். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குன்ற தகவல்கள் வருது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக, இலவசமாக, தங்கு தடை இல்லாமல் உங்கள் மொபைலுக்கு வரணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.